வேலும் மயிலும் சேவலும் துணை. திருநாவுக்கரசர் பெருமானை சமணர்கள் கல்லுடன் கட்டி கடலில் இட்ட பொழுது சொற்றுணை வேதியன் சோதி வானவன் எனத் தொடங்கும் பதிகத்தை பாடியவாறே கரையேறினார். இல்வாழ்வு என்னும் கடலில் அமிழ்ந்து விடாமல் முக்தி எனும் கரையை அடைய உதவும் பதிகம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே. நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. நம சிவாயவே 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 நம சிவாயவே.